Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இந்த மகாத்மியம் பொருந்திய மார்கழி மாதத்தில் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் அப்படின்ற அற்புத பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றோம். இன்னைக்கு திருவெம்பாவை நான்காவது பாடல், ஒன்னித்திலநகையாய் என துவங்கும் பாடல். அதை நாம் ரசிப்போம். அதற்கு முன்பு, அதாவது சிதம்பரம் தில்லையில் மாணிக்கவாசகர் இருக்கும் பொழுது இறைவன் நடராஜ பெருமான் மனித வடிவம் எடுத்து அவரிடம் ஒவ்வொரு பாடல்களையும் சொல்லச் சொல்லி தன் கரத்தினால் எழுதினார். அதுதான் திருவாசகம். எழுதி கொண்டதோடு மட்டும் அல்லாமல் அதில் தன்னுடைய கையொப்பமும் இட்டு அந்த நடராஜர் சன்னதியில் அந்த அற்புத பக்தி மேலொழுகும் பாடல் தொகுப்பினை நமக்கு இன்று கிடைக்குமாறு செய்த வள்ளலவர். அப்ப அவர் ஒரு நகலையும் எடுத்துட்டார். அதாவது போட்டோ காப்பி. போட்டோ காப்பி தான் அதனுடைய உண்மையான பெயர். அந்த போட்டோ காப்பி கொடுக்கிற ஒரு நிறுவனத்துக்கு பேர் தான் ஜெராக்ஸ். ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு போட்டோ காப்பின்னு யாருமே சொல்றதில்ல, ஜெராக்ஸ் எடுக்கிறோம்னு சொல்றோம். அப்ப அந்த நிறுவனத்தின் பெயரே அந்த செயல்பாடுக்கு வந்து விட்டது. அப்படி இறைவன் தான் முதல் முதல்ல நகல் எடுத்துக் கொள்கிறாராம். எதை? அந்த திருவாசகத்தை. எதனால் நகல் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரளய காலம் வருமா, பூமி ஊழிக்காலம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? நமக்கெல்லாம் ரொம்ப நம்ம ஊர்களில் பெரிய அளவு மழை பெய்து நீர் தேங்கினாலே ரொம்ப கஷ்டப்படும். நிறைய கட்டிடங்கள் வந்து விட்டன, மழை நீர் செல்ல வழி கிடையாது. அப்படி நீர் வெள்ளமாக வரும் பொழுது நிறைய இன்னல்கள் படுகின்றோம். உண்மையான ஊழிக்காலம் பிரளயக்காலம்னு ஒன்று உண்டு. அப்படின்னா என்னன்னா, உலகம் அழியும் காலம், கடற்கோள் கொண்டு விடும். அதாவது கடல் உள்ள வந்து இந்த பூமியை முழுக்க முழுங்கும். அப்ப எதுவுமே இருக்காது. பொதுவா பிரதோஷனா பாருங்களேன், ஒவ்வொரு சிவாலயங்கள்லையும் எவ்வளவு பக்தர்கள் சிவபுராணம் சொல்றாங்க, தேவார பாடல்களை பாராயணம் செய்கின்றார்கள். அப்படியே சிவ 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 ஹரஹர நம பார்வதி பதையே அப்படிலாம் சொல்லி இறைவனை தங்களுடைய அன்போடு கோஷமிட்டு வழிபாடு செய்கிறார்கள். இப்படிலாம் இறைவன் கூட்டம் கூட்டமான நம்மை போன்ற பூமியில் வாழும் பக்தர்களோடு இருக்கும் இறைவனுக்கு ஊழிக்காலத்தில் யாருமே இருக்க மாட்டாங்களே. கோயில் இருக்காது, அங்க வழிபாடு இருக்காது, வணங்க நம்மை போல் பக்தர்கள் இருக்க மாட்டார்களாம். அப்ப அவருக்கு என்ன பண்றதுனே தெரியாதாம். நம்மை விட்டு இருக்க அவருக்கு ரொம்ப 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 கடினமா. அப்ப என்ன பண்ணலாம், ரொம்ப ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணிருக்காராம், மாணிக்கவாசகர் சொல்ல தன் கையால் எழுதி கொண்ட திருவாசகத்தின் ஒரு நகலை வச்சிருக்காராம்.
அந்த ஊழி காலத்துல போரடிக்கும் பொழுது அந்த நகல் எடுத்து படிச்சுக்கலாம். அப்ப இறைவன் செய்யும் இந்த ஒரு செயலுக்கு ஒரே ஒரு சாட்சினி தான் இருக்காளாம். அவள் யார் என்றால் அவள்தான் அம்பிகை, நம்முடைய அன்னை பார்வதி தேவி. அவள் மட்டும் பார்ப்பாளாம், இறைவனுக்கு எந்த வேலையும் இருக்காதான், என்ன பண்றதுனே தெரியாதான். அந்த நகல் அடிச்சு அழகா திருவாசகத்தை படிச்சு படிச்சு பொழுத போக்கிப்பாராம். இதை யார் சொல்றாங்கன்னா, நீராரும் கடலுடுத்த அப்படின்ற தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடிய மனோன்மணியம் சுந்தரனார் அப்படின்ற ஒரு பெரிய அற்புத ஒரு புலவர் வந்து அவருடைய இந்த தமிழ்த்தாய் வாழ்த்துல இன்னொரு பத்தி ஸ்டான்ஸால இது மாதிரி அழகா சொல்றாரு. அதாவது இறைவன் தன்னுடைய ஒளிக்காலத்தை அவருடைய பொழுதினை போக்குவதற்கு என்ன செய்யணும்னே தெரியாம இருக்கும் பொழுது இந்த திருவாசகத்தின் நகலை வைத்து கொண்டிருக்கின்றார். ஏன்? அப்பொழுது அதை இன்பமாக படித்து தன்னுடைய பொழுதினை கழிக்க. அப்ப எவ்வளவு உயர்வு இந்த மாணிக்கவாசகர் கொடுத்த இந்த திருவாசகம் அப்படின்ற பாடல் தொகுப்புக்கு. இன்று திருவெம்பாவை பாடல் 04. ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளும் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இந்த பாடல் 4 வந்து ஒன்னித்திலநகையாய் அப்படின்னா என்ன, ஒளி பொருந்திய பற்களை உடையவளே அப்படின்ற ஒரு வரிகளோட துவங்குகின்றது. அப்ப பற்களுக்கு எவ்வளவு முக்கியமா? மூன்றாம் பாடலிலும் முத்தன்ன வெண்ணகையாய், இங்க ஒன்னித்திலநகையாய். இப்ப திருப்புகழை யோசிச்சோன்னா முத்தை தருபத்தி திருநகை என்று தெய்வ யானையினுடைய பல் வரிசையை புகழ்கின்றார் அருணகிரியார். அப்ப ஒரு பெண்களின் பல் வரிசை அப்படின்றதை எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் என்றால், பெண்கள் அப்படியே புன்முறுவலோட இன்முகத்தோட இருந்தால் அந்த குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு செய்தி தான். அப்படி அழகாக சிரித்து கொண்டு நீ கதவை திறப்பாய் என்றால் இன்னும் தூங்குகின்றாயா அப்படின்னு அடுத்த வீட்டுக்கு போய் மாணிக்கவாசகர் தன்னை பெண்ணாக பாவித்து தன்னோடு இருக்கும் மத்த தோழியருடன் பக்தியோடு வந்து இன்னொரு வீட்டை கதவை தட்டுறார். உள்ள இருந்து அந்த பொண்ணு கொஞ்சம் தூக்க கலக்கத்தோட கேக்குறா, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு. நீ வேணா வந்து எண்ணிக்கிறியா, வா, யாரெல்லாம் இருக்கோன்னு சொல்றோம், நீ எல்லாரும் வந்துட்டாங்களான்னு நீ எண்ணிக்கோ, எண்ணிக்கையில குறைஞ்சா மறுபடியும் போய் தூங்கிடு அப்படின்னு சொல்றார். உடனே அந்த பொண்ணு இல்ல இல்ல வரேன். அப்ப இறைவனுடைய பெருமையையும் அவர் சொல்லுகின்றார். எப்படி விண்ணுக்கும் மண்ணுக்கும் மேலான தெய்வம், வேதத்தின் விழுப்பொருள். அதாவது வேதம் அப்படின்னா அது என்று எழுதப்பட்டது, எங்கெல்லாம் அது எழுதி எழுதி வச்சு மனப்பாடம் பண்றாங்கலாம் கிடையாது. வேத விற்பன்னர்கள் வாயால் எழுதா கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. எழுதப்படாமல் சொல்லி சொல்லியே பல நூற்றாண்டுகளாக நமக்கு இன்றளவும் வந்திருப்பது வேதம் என்ற அற்புத விஷயம். அப்படி இருக்கும் அந்த மேலான வேதத்திற்கு ஒரே ஒரு பொருள் சொல்லுங்கப்பா அப்படின்னா அதற்கு பொருள் என்றும் அழியாத நிரந்தர பொருள் சிவபெருமான்னு சொல்லலாமா. அவர் விண்ணுக்கு ஒரு மருந்து, ஏன் தேவர்களுக்கு உணவு அமுதம், அந்த அமுதத்தை கொடுப்பதற்கு தன்னுடைய கழுத்து நீளமானாலும் நீலகண்டன் என்ற பெயரெடுத்து விஷத்தை அருந்தி அமுதத்தை கொடுத்த அவர்தானே மருந்து. அப்படிப்பட்ட மேலான இறைவனை வா நாம் அனைவரும் சேர்ந்து வழிபாடு செய்யலாம் என்று கூறும் விதமாக அமைந்துள்ள ஒரு பாடல். அப்ப இந்த பாடல் என்ன சொல்கிறது? அதாவது நான் செல்கின்றேன் திருக்கோயிலுக்கு, அவங்க வராங்களா இவங்க வராங்களா அப்படின்னு எண்ணிக்கையில நம்ம என்னைக்குமே யோசிக்க கூடாது. நான் போனா போதும் அப்படின்னும் நினைக்க கூடாது. அனைவரையும் அழைக்க வேண்டும். அவர்கள் வரவில்லை என்றால் நாமும் நம்முடைய முயற்சியை கைவிட்டு விடக்கூடாது. அனைவரையும் அழைக்க வேண்டும் ஒன்று. இன்னொன்று, யாரும் வரவில்லை என்றாலும் என்றாவது அவர்களும் நம்மோடு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் நம்முடைய வழிபாட்டினை என்றென்றும் நாம் தொடர்ந்து செய்தோம் என்றால் இறைவனின் அருளை பரிபூரணமாக பெற்றுவிடலாம் என்ற அற்புத சத்தியத்தை உணர்த்தும் ஒரு பாடல். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.